வணக்கம் மக்களே, நிறைய பேர் ரோஸ் செடிகளை பாட்லயே வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. அதுவும் இல்லாம பெரிய செடியாவே பாட்ல கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. உங்களுக்காக தான் நம்ம இப்போ 14 இன்ச் பாட்ல நல்லா பெரிய பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ரோஜா செடிகளை கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய தாய் செடிகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் எல்லாமே 14 இன்ச் பாட்டோடய வேணும்னு நினைச்சீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் வழியா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் கொரியர்ல ரெடியூஸ் சாயில் பண்ணி அனுப்புறோம். பட் இதுல உங்களுக்கு பாட்டு வராது. உங்களுக்கு பாட்டோடயே இந்த செடிகள்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா MSS parcel service வழியா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நாங்க ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்றோம். அதர் ஸ்டேட்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கூட சொல்லுங்க. இந்த அளவுக்கு பெரிய செடிகளை யாருமே வந்து இது வரைக்கும் கொடுத்ததில்ல. நம்ம இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா சீக்கிரம் வந்து ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, ஒன் பை ஒன்னா என்னென்ன பிளான்ட் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பிங்க் கலர் ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான், ரேர் தான், கிடைக்காதுங்க, நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா இது 7 டேஸ் ரோஸுங்க. Normal 7 days sandal with pink colour இருக்குங்க இல்லையா, அந்த ரோஸ் தான் இந்த ரோஸ். இந்த 7 days sandal with pink வந்து எல்லாமே மொட்டு வர ஸ்டேஜில் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். பிளான்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைஸ்ல தான் இருக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா இது 7 டேஸ் வந்து பியூர் எல்லோ. 7 டேஸ்ல பியூர் எல்லோ வந்து கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரேர் தான். இந்த பிளான்ட் நம்ம கிட்ட நல்லா பெரிய பெரிய செடிகளாவே இருக்கு. ஃபிளவர் முடிஞ்சிருச்சு, உடனே உங்களுக்கு வந்து துளிர் வந்து ஃபிளவர் வைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய ஃபிளவர் வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸ்ங்க இது. இதனுடைய ஃபிளவர் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோல ஃபுல்லாவே பார்க்கும்போது காட்டுறேன் வாங்க. அடுத்ததா வந்து பார்த்தோம்னா இது லாவெண்டர் ரோஸுங்க. இந்த ரோஸ் வெரைட்டி நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. நீங்க செடிகளை பார்க்கும்போதே தெரியும், இந்த அளவுக்கு தான் மொட்டுக்கள் வச்சு நிறைய ஃபிளவர் வைக்கக்கூடியது. கலர்ஸ் பார்க்க நல்லா அட்ராக்டிவாவும் இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரோஸ் வேணும்னா தாராளமா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரோஸ் எல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். இது கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸா தான் இருக்கு. வந்து நீங்க பார்க்கணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் பிளான்டா தாங்க கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த பிளான்ட் வந்து எல்லாம் மொட்டு பிளஸ் ஃபிளவரோட தான். இந்த பிளான்ட் தான் நான் சொன்னேன் இல்லையா, 7 டேஸ் பியூர் எல்லோ. அது வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு பூக்குங்க. எல்லாமே வந்து நல்லா எல்லோ கலரா எல்லோயிஷா இருக்கும். நல்லா கப் டைப்ல பூக்கும், பார்க்க டிஏ ரோஸ் மாதிரியே அழகாவும் இருக்குங்க. அடுத்ததா இந்த ரோஸ் பார்த்தோம்னா ஹனி ரெட்னு சொல்லுவாங்க. ரெட் கலர்ல நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். இது ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். ஆனா ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியா செடி வளரும் போது உங்களுக்கு மீடியம் சைஸாவே ஃபிளவர் வைக்கும். இந்த மாதிரி தான் நிறைய வந்து செடி நிறைய கொத்துக்கள் தான் பூ வைக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிளா இருக்கு. இந்த ஹனி ரெட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டா இந்த 14 இன்ச் பாட்ல இருக்குங்க. நீங்க பிளான்ட் நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு அழகா ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு ஒயிட் கலர் not ரோஸுங்க. இதை வந்து ஒயிட் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
இந்த பிளான்ட்டோட ஃப்ளவர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய கொத்து கொத்தா வைக்கக்கூடியது தாங்க. பார்க்க அவ்வளோ அழகா அட்ராக்டிவா இருக்குங்க இந்த ஃப்ளவர். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். செடி எவ்வளோ பெருசு இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா புஷியான பிளான்ட்டாகவும் ஸ்டெம் வந்து கிட்டத்தட்ட கட்டவரல் சைஸ் இருக்குங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா டெடி பியர் ரோஸுங்க. மினியேச்சர் ரோஸ் டைப்பு, நல்லா புஷியான பிளான்ட்டா வந்து நம்ம கிட்ட இது ஸ்டாக் இருக்குங்க. நல்லா கொத்து கொத்தா நிறைய ஃப்ளவர் வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் ரோஸ் சிப்ஸ் அதுல எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு 7 டேஸ் பிங்க் ரோஸ் இருக்குங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்க தாராளமா இதுல புக் பண்ணிக்கலாம். அட்லாஸ்ட் ஜாப்பனீஸ் ரோஸான மோன்கொயருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்ட்டாவே தான் கிடைக்கும். ஸ்டெம் நீங்க பார்த்தாலே தெரியும், 2 கட்டவிரல் சைஸ் சேர்ந்த அளவுக்கு தான் இதனோட ஸ்டெம் இருக்குங்க. இந்த மோன்கொயர் ரோஸ் எல்லாம் இந்த அளவுக்கு சைஸ்ல வந்து எங்கேயும் இது வரைக்கும் கிடைக்கிறதுல வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து மானசா ரோஸ் வெரைட்டி சொல்றாங்க இல்லையா, அதனோட வெரைட்டியில வரக்கூடிய ஒரு ரோஸ் தான் இந்த பிளான்ட் அவைலபிள் இருக்கு.
அடுத்ததா
பார்த்தோம்னா கல்கத்தா 300ங்க. இதுவும் ஒரு ஸ்ட்ரைப் ரோஸ் வெரைட்டி தான். நிறைய பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. உங்களுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய செடிகளாவே இந்த கல்கத்தா 300 ரோஸ் செடி வந்து நம்ம கிட்ட இப்ப இருக்குங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கல்கத்தா 300 ரோஸ் செடி வந்து தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஃப்ளவர் நல்லா பார்க்க அட்ராக்டிவா இந்த மாதிரி தான் நிறைய பூ வைக்கும்.
அதுவும்
இல்லாம இந்த ரோஸ் செடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ்ல ஃப்ளவர் வைக்கக்கூடியதான். நீங்க ஃப்ளவர் முடிஞ்சதெல்லாம் பார்க்கும்போதே தெரியும் எல்லாம் வந்து எவ்வளவு பெருசு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்ததா பார்த்தோம்னா ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் ரோஸ் வெரைட்டி தான். இதனோட எக்ஸாக்ட் ஐடி தெரியல. உங்களுக்கு வேணும்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி இந்த மினியேச்சர் வாங்கிக்கலாம். ரொம்ப லிமிடெட் ஸ்டாக்ஸ் தாங்க இந்த மினியேச்சர் ரோஸ். கண்டிப்பா நிறைய பேர் தேடி வளர்ப்பீங்க புது புது வெரைட்டிஸ். இந்த வெரைட்டிஸ் உங்ககிட்ட இருக்காது, இது வேணுன்ற வாங்கிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் ரோஸ் தான். ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா. இது பாருங்க எல்லாமே மொட்டை ஃப்ளவரோட தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரியட்டாமா ரோஸுங்க.
இந்த
பிரியட்டாமா ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். பூத்தா இந்த மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூ வச்சுட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் ரோஸ் தாங்க. நீங்க இந்த செடிகளை பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு அழகா நிறைய ஃப்ளவர் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம கப் டைப்ல அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ரோஸ் நம்ம not rose இருக்குங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தள தளன்னு ஃபாஸ்டா வளரக்கூடியது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா ஃப்ளவர் எப்பவுமே வச்சுட்டே இருக்கு. இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா மார்கோ பிங்க் ஒன்னே ஒன்று தான் ஸ்டாக் இருந்துச்சு. இது வந்து டக்குன்னு புக் ஆயிடுச்சுங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பிரியட்டாமா ரோஸுங்க. இந்த பிரியட்டாமா ரோஸும் நம்ம கிட்ட இப்ப நல்லா பெரிய பெரிய செடிகளாவே இது வந்து ஸ்டாக் இருக்கு. நிறைய கொத்து கொத்தா பூத்து சூப்பரா போகக்கூடிய வெரைட்டி. நீங்க பிளான்ட்டை பார்க்கும்போது தெரியும் எல்லாமே எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாகவும் பெரிய பிளான்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் திரும்பவும் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மினியேச்சர் வந்து கிடைக்கிறது ரேர் தான். ஒரு 3 to 4 plant தான் இருக்கு, எடுத்துக்கோங்க சீக்கிரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மார்கோ கோஸ்டர் இருக்கு. எல்லாமே நல்லா பெரிய பெரிய செடிகள் தான். 14 இன்ச் பாட்டில் ஏதோ வந்து சின்ன பிளான்ட்டா கொடுப்போம்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே நல்லா பெரிய பிளான்ட்டா தாங்க இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டிலைட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான்.
இந்த
Double delight rose super fragrance வரக்கூடியதுங்க. அதுவும் இல்லாம ஃப்ளவர் பூத்துச்சுன்னா இந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லா நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். இது நல்லாவே உங்களுக்கு செடிகள் கலர் சேஞ்ச் ஆகும். பன்னீர் ரோஸை விட அதிகமாக வாசனையா இருக்குங்க இந்த செடி. நீங்க பிளான்ட் எல்லாமே பார்க்கும்போது தெரியும், எல்லாம் வந்து நல்லா பெரிய பெரிய ஸ்டெம் உள்ள பிளான்ட் தாங்க இது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டபுள் டிலைட் ரோஸ் தான் நம்ம கிட்ட இருக்கிறது.
நீங்க வந்து
இந்த பிளான்ட்ல இருக்கக்கூடிய ஃப்ளவரை பாருங்களேன், எவ்வளோ சூப்பரா இருக்கு, நல்லா அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் கிடைக்கிறது ரேர் தான். இப்போ வந்து நல்லா பெரிய பெரிய செடியாவே நம்ம இந்த மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறோம் 14 இன்ச் பாட்ல.
உங்களுக்கு
யாருக்காச்சும் இந்த டபுள் டிலைட் ரோஸ் வந்து நல்லா பெரிய பிளான்ட்டாவே வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. சின்ன பிளான்ட் இப்போ எங்கேயும் கிடைக்கிறதுல ரேர் ஆயிடுச்சு. பெரிய பிளான்ட் இருக்கு, எடுத்துக்கலாம்.
அடுத்தபடியா
பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த அர்க்கா பரிமளான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ் 14 இன்ச் பாட்டை நல்லா பெரிய பிளான்ட்டா ஒரே ஒரு பிளான்ட்டு தான் இருக்கு. நல்லா ரொம்ப பெரிய பிளான்ட்டு தான் இது. நல்லா சூப்பரா இதுவும் ஃப்ராக்ரன்ஸ் வருங்க. நெக்ஸ்டா பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பர்பிள் லாவெண்டர் இருக்கு, ஒயிட் பன்னீர் ரோஸ் இருக்கு, பிரியட்டாமா ரோஸ் இருக்கு. இதுவும் பாருங்க, எல்லாமே நல்லா பெரிய பெரிய செடிகளா இருக்கக்கூடிய பிரியட்டாமா ரோஸ் தான். ஃப்ளவர் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நிறைய கொத்து கொத்தா வைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிங்க இது.
7 டேஸ்ல
வேற கலர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தாராளமா இந்த பியூர் எல்லோ கலரும் வாங்கலாம். நல்லா டியர் ரோஸ் மாதிரி போகக்கூடியது. இது வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன அந்த மினியேச்சர் ரோஸ் வெரைட்டி தான். இது ரொம்ப ரேர் தான் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் மார்கோ கோஸ்டோல இந்த மாதிரி ரெட் கலர்ல இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் வந்து ஒன்று இருக்குங்க.
அடுத்தபடியா
பார்த்தோம்னா உங்களுக்கு கல்கத்தா 300ன்னு சொல்லக்கூடிய இந்த ரெட் கலர் ஸ்ட்ரைப் வரக்கூடிய ரோஸ் தாங்க இது. உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கும், நிறைய ஃப்ளவரும் வைக்குங்க.
நீங்க
சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டீங்க, இந்த செடி அவ்வளோ பெருசா இருக்கு. அதுவும் இல்லாம கொஞ்சம் வேர் வந்து பாத்தீங்கன்னா மண்ணிலையும் போயிருக்குங்க. நானே இந்த செடியை இப்போ வந்து லைட்டா ஆட்டி விடுறேன். அது பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு பெரிய செடிகள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினைச்சா சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன்
பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டெடி பியர் ரோஸ் தாங்க. இது கிடைக்கிறது ரேர் ஆயிடுச்சு, நான் முன்னையே சொன்னேன். இந்த பேட்ச் முடிஞ்சதுன்னா கண்டிப்பா அதுக்கப்புறம் கிடைக்குமான்னு நமக்கே தெரியாது. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமா இந்த டெடி பியர் ரோஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க.
இந்த
டெடி பியர் ரோஸ் வந்து நிறைய பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி மினியேச்சர் தான். இது வந்து ஒரு மினியேச்சர் டைப் வெரைட்டி தான். நம்ம கிட்ட புதுசா இருக்கு, நிறைய பேர் இது பார்த்துருக்க மாட்டீங்க. வேணுன்றவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட நீங்க அனுப்பி இது வேணும்னு கேட்டு வாங்கிக்கோங்க. நிறைய பூக்கக்கூடியது இது வந்து பிளான்ட் நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பெரிய பெரிய பிளான்ட்டாவே இந்த மினியேச்சர் ரோஸ் எல்லாம் கிடைக்குங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஸ்ட்ரைப் வரக்கூடிய ரோஸ் இருக்கு.
இந்த மாதிரி
ஸ்ட்ரைப் வரதெல்லாம் பெரிய பெரிய பிளான்ட் எல்லாம் யாருமே வந்து இது வரைக்கும் கொடுக்கறதில்ல. நம்ம கிட்ட இந்த பிளான்ட் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி கூட இந்த பிளான்ட் வேணும்னு கேட்டு வாங்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா கொத்து கொத்தா நிறைய பூ வைக்கக்கூடியது. அடுத்ததா பார்த்தோம்னா டைகர் ரோஸுங்க.
டைகர் ரோஸ்ன்னு
பார்க்கையில உங்களுக்கு ஒரு 3 பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. இதுவும் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். கலர் சேஞ்சிங் ரோஸுங்க. 3-4 கலர்ல பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து இப்போ வந்து கம்மியாக தான் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா உடனடியாகவே சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க மக்களே.
அடுத்தபடியா
இந்த மானசால நல்லா பெரிய பெரிய பூவாகவும் நிறைய பெட்ரல்ஸோடையும் பூக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி இருக்கு. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் இப்போ ஸ்டாக் இருக்கு. நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கக்கூடியதுங்க இந்த வெரைட்டிஸ். அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பர்பிள் லாவெண்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரோஸ் வந்து இருக்கு.
நெக்ஸ்டா பார்த்தோம்னா இந்த ரோஸுக்கு இவ்வளோ டிமாண்ட் கிரியேட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா லெகர்ஃபீல்ட் ரோஸ் தான். இது வந்து நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கும், லைட் கலர்ல இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குங்க. இந்த டாக்டர் பண்ணி ரோஸும் நல்லா பெரிய பெரிய செடிகளாவே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா சீக்கிரம் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனடியாகவே மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலது லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு, ஒரு சிலது நிறைய இருக்கு. பிளான்ட் எல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா எல்லாமே பெரிய பெரிய செடிகளாவே கிடைக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாவும் சூப்பர் குவாலிட்டியில வந்து நம்ம கிட்ட மதர் பிளான்ட்ஸ் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு பாட்டோடயே வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எம்எஸ்எஸ் பார்சல்ல எடுத்துக்கோங்க. இப்பதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க மக்களே.